Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நல்லா கருக்கு முறுக்குன்னு சாப்பிட்ற மாதிரி ஒரு ஈஸியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்க்க போகிறோம். நீங்கள் ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு ஒரு வாரத்துக்கு தேவையானதை ஸ்டோர் பண்ணி வைக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி செய்யுங்க. இது உங்களுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கிற கொஞ்சம் பொருளை வச்சு அதுவும் ஒரு அரை மணி நேரத்தில் இந்த ஸ்நாக்ஸ் செஞ்சிடலாம். இந்த ஸ்நாக்ஸுக்கு என்னென்ன பொருட்கள் வேணும் அப்படிங்கிறது இந்த வீடியோவோட எண்டில் சொல்லியிருக்கிறோம். முழுமையாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரெடி பண்ணுங்கள்.
வணக்கம். இன்னைக்கு நம்ம tea kadai kitchen ஒரு சிறப்பாக ஒரு தட்டை செய்ய போகிறோம். சுருள் தட்டை சூப்பராக செய்ய போகிறோம், அருமையாக செய்ய போகிறோம், மொறு மொறுன்னு செய்ய போகிறோம் நல்லா. அதுக்கு இன்றைக்கி நம்ம எடுத்துருக்கக்கூடியது பச்சரிசி. பச்சரிசி முழுக்க முழுக்க பச்சரிசி தான் எடுத்திருக்கோம். இது மாவு பச்சரிசி, கொஞ்சம் குண்டாக இருக்கும். இதை இப்போ நம்ம 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். இது 2 கப்பு பச்சரிசி எடுத்திருக்கோம். மெஷர்மெண்ட்டில் 2 கப் எடுத்திருக்கோம். கிட்டத்தட்ட அரை கிலோ. அரை கிலோ எடுத்து 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சு 2-3 தடவை நல்லா கழுவிட்டு இப்போ நம்ம அரிசியாக எடுத்து வச்சுருக்கோம். இதை இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நம்ம பெரிய மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க. நம்ம ஒரு க்ரஷ் பண்ணிக்கிட்டோம்னா தண்ணி ஊற்றுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம ஊற வச்ச அரிசியை பூரா சேர்த்தாச்சு. இப்போ நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சாதாரண பச்சரிசி கூட எடுத்துக்கலாம், எதுவானாலும் எடுத்துக்கலாம். இது வந்து மாவு பச்சரிசி நம்ம கொஞ்சம் நல்லாயிருக்கும். 4 பல்லு பூண்டு நல்லா தொலியை உரிச்சிட்டு நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன், அரைக்கிறதுக்கு தோதுவா. அதனால் 4 பல்லு பூண்டு உள்ளே சேர்த்துடலாம். ஒரு 2 இஞ்சி அளவு இஞ்சி எடுத்து நல்லா சுத்தப்படுத்திட்டு இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இப்போதைக்கு நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இப்போ நம்ம அதை 1 2 அரைச்சிட்டு அப்புறம் நம்ம தண்ணி சேர்த்தா தான் நமக்கு ஈஸியாக இருக்கும் அரைக்கிறதுக்கு. அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ நம்ம அரிசி அந்த மாதிரி 1 2 அரைச்சிட்டு இப்போ தண்ணி, அதாவது தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தேவையான அளவு சேர்த்து நம்ம ஒரு தோசை மாவு பதத்துக்கு நம்ம இதை அரைச்சி எடுக்கணும். நான் இப்போ ஒரு 150 ml தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம அந்த 150 ml தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா நைஸாக வலுவலுன்னு அரைச்சிக்கணும். இந்த அளவுக்கு இருக்கணும் நம்ம அரைச்ச பக்குவம். இப்போ நம்ம இந்த அளவுக்கு அரைச்ச பிறகு இதுக்கு காரத்துக்கு ஒரு அரை டீஸ்பூனு தனி மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூனு மஞ்சள் தூள், இது கலருக்கு தான், ஒரு 1/4 டீஸ்பூனு பெருங்காயத்தூள். இப்போ இந்த இடத்துல ஒரு 50 ml மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். அவ்வளோதான். ஒரு 2-3 சுற்று விட்டு எடுத்து வந்துடலாம். அவ்வளோதான், நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. நமக்கு அரைச்சிட்டு வந்த பக்குவம் அந்த மாதிரி இருக்கும். இந்த அளவுக்கு நமக்கு அந்த மாவு கொஞ்சம் லிக்விடாக இருக்கணும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மாவை வந்து கிண்டணும். கிண்டுறதுக்கு தகுந்தாப்புல ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு இப்போ அடுப்பு பற்ற வச்சு கடாய் சூடாகிட்டு இருக்கு. இந்த கடாயில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூனு சன்ஃப்ளவர் ஆயில், ஒரு டேபிள் ஸ்பூன் சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கோங்க. அடுப்பு வந்து நீங்கள் மீடியத்தில் வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடான உடனே ஏற்கனவே நம்ம இங்கே அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த மாவை இதில் ஊற்றிடலாம். அரைச்சி வச்சுக்கூடிய மாவு இந்த அளவுக்கு நல்லா ஃப்ளோவாக இருக்கணும். ஏன்னா நம்ம மாவு கொஞ்சம் நம்ம கிண்டி வேக வைக்கும்போது கொஞ்சம் கெட்டிப்பட்டு வரும். அதனால் இருக்க மாவு எல்லாத்தையுமே வலிச்சுட்டு இதில் சேர்த்துருங்க. இப்போ நம்ம மீடியமான ஹீட்டில் வச்சுட்டு இந்த மாவை நல்லா கிண்டி கொடுத்துக்கலாம். நமக்கு ஒரு கெட்டி பதம் பட்டு வரும்.
இப்போ நமக்கு இந்த அளவுக்கு நல்லா கெட்டிப்பட்டு வரும். அதனால் அடுப்பை வந்து மீடியமாக வச்சுக்கிட்டு நல்லா கலந்து கொடுங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா வலிச்சு போட்டு இந்த மாதிரி நல்லா கிண்டி கொடுத்துக்கிறோம்னா மாவு வந்து நமக்கு அந்த லிக்விட் மாவு வந்து நமக்கு கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி கிண்டி கொடுத்து கொஞ்சம் கெட்டிப்பதம் வரணும். அந்த அளவுக்கு நம்ம இதை கலந்து கொடுத்து நல்லா அந்த இளஞ்சூட்லேயும் நல்லா கெட்டியாக மிக்ஸ் பண்ணி எடுத்துடணும். இப்போ இந்த அளவுக்கு கலந்து முடித்த உடனே ஒரு அரை டீஸ்பூனு சீரகம், ஒரு 4-5 கொத்து கருவேப்பிலையை நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ மறுபடியும் நல்லா கலந்து கொடுத்துடலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு ஒரு அரை டீஸ்பூனு தூள் உப்பு. இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ நம்ம அந்த மிக்சியில் எல்லாத்தையும் சேர்த்தோம்ல, அப்போயே கூட நம்ம உப்பு சேர்த்து நம்ம அதை ஒரே இதாக அரைச்சிருக்கலாம். நான் அதில் வந்து கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டேன். அதனால் நீங்கள் வந்து அந்த இடத்துல உப்பை சேர்த்து ஒரே இதாக நீங்கள் அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ நமக்கு மாவு நல்லா அந்த அளவுக்கு கெட்டிப்பட்டு வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மாவு பிசைறதுக்கு தகுந்தாப்புல கொஞ்சம் அகலமான பாத்திரத்தில் நம்ம அந்த மாவை எல்லாத்தையும் இதில் கொட்டிடலாம். இப்போ நம்ம அந்த மெது வெதுப்பான சூட்லேயே நம்ம மாவை பிசைஞ்சு எடுத்துடணும். நல்லா சேர்த்து சேர்த்து எல்லா மாவையும் பிசைஞ்சிருங்க. இப்போ அந்த இளஞ்சூட்லேயே நம்ம பிசைஞ்சு முடிச்சிடணும். பிசைஞ்சு நல்லா அந்த அளவுக்கு உருட்டி முடிச்சிருங்க. இப்போ நம்ம பிசைஞ்ச மாவோட பக்குவம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும். வேறு விரல் வச்சா நல்லா பதியணும், அந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப ரஃப்பாக இருந்துடக்கூடாது. இப்போ இந்த மாவு காயாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக எண்ணெய் எடுத்து மேலே நல்லா தடவி கொடுத்துருங்க. இல்லைன்னா நல்லா ஒரு ஈர துணியை வச்சு கூட மூடி வச்சுருங்க. இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சுக்கக்கூடிய மாவில் வந்து கொஞ்சமாக இந்த அளவுக்கு கொஞ்சமாக எடுத்துட்டு லேசாக உருட்டிக்கங்க உருண்டையாக. அவ்வளோதான். இந்த அளவுக்கு நல்லா உருண்டையாக உருட்டிட்டு அதை அப்படியே கொண்டு வந்து பட்டர் ஷீட்டில் வச்சுட்டு இது மேலே சின்ன ஒரு பட்டர் ஷீட்டை வச்சுக்கோங்க. நீங்கள் வாழையில கூட யூஸ் பண்ணிக்கலாம் அந்த இடத்துல. இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு நல்ல பிளாட்டான ஒரு கிண்ணத்தை எடுத்துகிட்டு அப்படியே ஒரே ஒரு அமுக்கு அமுக்கின உடனே நமக்கு நல்லா ஒரு ரவுண்ட் ஷேப் கிடைக்கும். இந்த அளவு கிடைக்கும். கிடைச்ச உடனே இது ஒரு கார்னர் பகுதி எடுத்துகிட்டு லேசாக அந்த மாதிரி கார்னர் பகுதி எடுத்துகிட்டு அப்படியே ரவுண்ட் பண்ணுங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணிவிட்டு லேசாக அந்த கார்னர் பகுதியை லேசாக ஒரு அழுத்து அழுத்திட்டு இந்த மாதிரி ரோல் பண்ணி தனியாக தட்டில் வச்சுருங்க. இதே போல் சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து நல்லா அந்த மாதிரி உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு பட்டர் ஷீட்டு இல்லைன்னா வாழலை கரெக்டாக இப்படி வச்சுட்டு நம்ம அந்த மாதிரி ஒரு நல்லா கப்பு வச்சு நல்லா ஒரு ப்ரெஸ் பண்ணிடுங்க, அழுத்திடுங்க. அழுத்தினோன்னா நமக்கு நைஸாக ஒரு ரவுண்டாக கிடைக்கும். அப்படியேவும் இந்த பட்டர் ஷீட்டை எடுத்துட்டு அந்த ஒரு கார்னர் பகுதியிலேருந்து லேசாக அப்படி விரலால் எடுத்தீங்கன்னா அதுவாக ரவுண்டாக வந்துடும். வந்த உடனே அப்படியே ஒரு ரோல் பண்ணுங்கள். ரோல் பண்ண உடனே அப்படியே இந்த கார்னர் பகுதியை மட்டும் லேசாக டச் பண்ணி விட்ருங்க. அவ்வளோதான். இது போல் எடுத்து தனியாக வச்சுருங்க. இப்போ நம்ம சுருள் தட்டைக்கு நல்லா தேய்ச்சிட்டு நல்லா ஒன்று போல் உருட்டி எடுத்தாச்சு. இது போல் உருட்டி எடுத்துட்டு நமக்கு ரெடியாக அந்த மாதிரி பிளேட்டில் இருக்குது. இதை நம்ம எப்படி பொரிச்சு எடுக்கலாம்னு சொல்லி பார்ப்போம்.
பொரிக்கிறதுக்கு இந்த சின்ன கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றினா போதும். நமக்கு கொஞ்சம் ஒரு அரை லிட்டருக்கு மேலே அந்த அளவுக்கு ஊற்றினா போதும். எண்ணெயோட சூடு பார்த்தீங்கன்னா நல்லா சூடாயிரணும். நல்லா அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா சூடு பண்ணிடுங்க. நல்லா சூடு பண்ணி முடிச்சுட்டு அடுப்பை வந்து மீடியத்துக்கு மாற்றிட்டு ஒன்று போல் சூடை மெயின்டைன் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுக்கலாம். செய்து வச்சுக்கக்கூடிய அந்த தட்டைகளை ஒன்று ஒன்றா உள்ளே சேர்த்துடலாம். அதில் மெதுவாக ஒன்று ஒன்றா கையில் தெரிச்சிடாமல் எடுத்து இறக்கிடுங்க இந்த சுருள் தட்டையை. எண்ணெய் எந்த அளவு பிடிக்குதோ எண்ணெயோட சூடுக்கு தக்கன எண்ணிக்கைகளை உள்ளே போட்டுக்கோங்க. இப்போ நமக்கு நல்லா எண்ணெயில் நல்லா முழு முழுன்னு வெந்துக்கிட்டு இருக்கு. நல்லா வேகட்டும். ஒரு நிமிஷம் ஆன பிறகு நம்ம கலந்து விட்டால் போதும். ஓகே, ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. ஒரு நிமிஷம் ஆனோடனே ஜல்லிக்கரண்டி போட்டு நம்ம லேசாக புரட்டி விட்டுக்கலாம். நமக்கு நல்லா வெந்து வந்துக்கிட்டு இருக்கு. அப்பப்போ நல்லா அந்த எண்ணெயை சுற்றி விடுங்க. நல்லா ஒன்று போல் எல்லா பக்கமும் வெந்து வரட்டும். இப்போ நம்ம மீடியமான ஹீட்டில் நமக்கு இந்த சுருள் தட்டை ரெடியாக கிட்டத்தட்ட ஒரு 4 நிமிஷம் ஆச்சு. 4 நிமிஷம் நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அந்த பபுள்ஸ் எல்லாம் நல்லா அடங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு லைட்டாக பபுள்ஸ் வரதான் செய்யும். நமக்கு இதை எடுத்துகிட்டு நம்ம வெளியில் ஆற வைக்கும்போது நமக்கு நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். அவ்வளோதான், நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை தனியாக எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். இப்போ இதே போல் நம்ம செய்து வச்சிருக்கக்கூடிய அந்த சுருள் தட்டை அந்த மாவு எடுத்து அப்படியே மீதம் இருக்கிற எல்லாத்தையுமே நம்ம சொன்ன பக்குவத்தில் பொரிச்சு எடுத்துருங்க. இன்றைக்கி நம்ம tea kadai kitchen இல் பார்த்தீங்கன்னா சுருள் தட்டை செம்மையாக ரெடி ஆகிருக்கு. ஒரு எளிமையான முறையில் அப்படியே மாவு அந்த பக்குவத்தில் ரெடி பண்ணி கிண்டி எடுத்து தேய்ச்சி உருட்டி சுருட்டி அப்படியே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்து வச்சா இப்படி இருக்கும். அதை தின்னா எப்படி இருக்கும்? மொறுமொறுப்புக்கு பஞ்சமே இல்லை. நல்லா அருமையாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா திரும்ப திரும்ப கேட்டு கண்ணை கசக்குவாங்க சின்ன பிள்ளைங்க. அந்த அளவுக்கு அருமையாக இருக்குது. இதே மெத்தடில் இதே போல் நீங்களும் ஒரு சூப்பரான ஒரு சுருள் தட்டையை செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.